மகளே, நீ துன்புறுவது மனவேதனையாக இருக்கிறது. நம்ம இயேசுப்பா நமக்கு உதவி பண்ணுவாரு, கவலைப்படாதம்மா. இயேசு தீர், சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி செல்கிறார். என் அன்பு ஆண்டவரே, என் இயேசப்பா, என் மகள் பேய் பிடித்து ரொம்பவும் துன்புறுகிறாளே, அவளை காப்பாற்றுங்கப்பா, அவளை காப்பாற்றுங்கப்பா. உங்களால் முடியாதது ஒன்றுமில்லை, உங்களையே நம்பி வந்திருக்கிறேன். காப்பாற்றுங்கள் ஐயா, காப்பாற்றுங்கள் ஐயா, காப்பாற்றுங்கள் ஐயா. இயேசுவே, நமக்கு பின்னால் ஒருவர் கத்திக்கொண்டு வருகிறாரே, அவரை அனுப்பி விடுங்கள். இஸ்ரவேல் குலத்தாரும் காணாமல் போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன். எனக்கு உதவி அருளும், என் மீது மனம் இறங்கும். என் மகள் பேய் பிடித்து ரொம்பவும் துன்புறுகிறாள். என் மகள் படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியல. உங்கள் பார்வைப்பட்டாலே என் மகள் சுகம் பெறுவாளே. என் மகளை காப்பாற்றுங்கள், என் மகளை காப்பாற்றுங்கள், என் மகளை காப்பாற்றுங்கள் ஐயா. பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல ஐயா. ஆமையா, ஆனாலும் உரிமையாளரின் மேசையிலிருந்து வரும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே. அம்மா, நம்பிக்கை பெரிது, நீ விரும்பியவாறே உனக்கு நிகழட்டும். ஐயா ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களை நல்லா வைக்கட்டும். நன்றி ஐயா, நன்றி ஐயா.
புண்ணா இருக்க, ரொம்ப வலிக்குது, ரொம்ப பசிக்குது. அந்த ஏழைக்கு உதவி பண்ணுங்க, யாருமே இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். இப்போது நான் உங்கள் முன் ஏழை லாசராக வந்து நிற்கிறேன். என்னை போன்ற ஏழைகளை வாழ வைத்தால் வானக பேரின்பம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஏழைகளை சாகடித்தால் கொடிய நரகம் காத்து கொண்டிருக்கிறது. விண்ணுலகில் ஆண்டவரின் அருகில் அமர மண்ணுலகில் ஏழைகளின் வாழ்வை நினைத்து பார்ப்போம். ஏழைகள் இறைவனின் நண்பர்கள். கண்ணுக்கு தெரிந்த என்னை போன்ற ஏழைகளுக்கு உதவி செய்யாமல் கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு எப்படி உதவ முடியும்? நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு என்னை போன்ற ஏழைகளை நண்பர்களாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள்.
ஏழையரின் உள்ளத்தோர் பெயர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. ஏழைகளுக்கு இரங்கி உதவி செய்பவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறான்.
நான் பேச வந்துள்ள தலைப்பு ஏழை லாசர்.
இப்பொழுது ஏழை லாசர்.
ஆண்டவரே, தாவீதின் திருமகனே, என் மீது இரங்கும். ஆண்டவரே, தாவீதின் திருமகனே, என் மீது இரங்கும். ஆண்டவரே, தாவீதின் திருமகனே, என் மீது இரங்கும்.
சக்கேயுவாக நடிக்க ஏய், என்ன வரி கட்டியா எனக்கு? நான் கட்டிவிட்டேன். எவ்வளவு கட்டினாய்? நான் உனக்கு ஐ- ஐ- ஐம்பது ரூபாய் கட்டினேன். நான் உன்னை இருநூறு ரூபாய் கட்ட சொன்னேன் அல்லவா? கட்டி விடுகிறேன். இன்றே நான் கட்டி விடுகிறேன். இன்றே நான் கட்டி விடுகிறேன். நீ இப்பொழுது போ. நான் உன்னை அப்புறமாக இப்பொழுது இயேசு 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 வருகிறார் என்று இயேசு வாராரா? இங்க இங்க எங்க வாராரு? எங்க தெரிய மாட்டேங்க. சக்கேயுவே, நீ இப்பொழுது கீழே இறங்கி வா. வருகிறேன் இயேசுவே. இன்று நான் உன் வீட்டில் தங்க விரும்புகிறேன். இப்பொழுதே வாருங்கள். இயேசுவே, அமருங்கள் இயேசுவே. நான் நீங்கள் அமர்ந்திருங்கள். இங்கே வாருங்கள். இயேசுவுக்கு உணவு கொண்டு வாருங்கள். இயேசுவே, இன்றே நான் என் சொத்துக்களில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகின்றேன். நான் எவனிடமாவது அநியாயமாக காசை வாங்கினால் அதை நான்கு மடங்காக திருப்பி தருகிறேன் இயேசுவே. இயேசுவே, என்னை மன்னியும்.
இப்பொழுது ஏழை லாசர். ஆண்டவரே, ஏழையின் மீது இரக்கமாயிரும். ஆண்டவரே, ஏழையின் மீது இரக்கமாயிரும். ஆண்டவரே, ஏழையின் மீது இரக்கம். நன்றி.
யாரையும் காணோமே படிக்கிறாய். ஓ, அந்த காலை இயேசு யார் போறது ஐயா? யாராவது சொல்லுங்களேன். நாசரேத்தூர் இயேசு எதுக்கு அவர் கடந்து செல்கிறார்? நாசரேத்தூர் இயேசுவா? அவரா? இயேசுவே, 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 தாவீதின் மகனே, இயேசுவே, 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 தாவீதின் மகனே, என் மீது இரக்கம் காட்டும். இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரக்கம் காட்டும். அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள். இயேசுவே, இயேசுவே, தாவீதின் மகனே, என் மேல் இரக்கம் காட்டும். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்? இயேசுவே, நான் பார்வை பெற விரும்புகிறேன். நீர் போகலாம். உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று. உன்னால் பார்க்க முடிகிறது, உன்னால் பார்க்க முடிகிறது. எனக்கு பார்வை கிடைத்து விட்டது. இயேசுவே, எனக்கு பார்வை கிடைத்து விட்டது. இயேசுவே, எனக்கு பார்வை கிடைத்து விட்டது. இயேசுவே, எனக்கு பார்வை கிடைத்து விட்டது.